Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து ஸ்ட்ரைட் பேண்ட் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருக்க மாதிரி நான் வந்து சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை ரெண்டு மெஷர்மெண்ட் தான் வேணும். பேண்ட்டோட ஹைட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடுப்பு அளவு ரெண்டு அளவு மட்டும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா பேண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மல் பேண்ட் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இந்த பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள். கிளாத்தை வந்து நான் வந்து 2 மீட்டர் கிளாத்து இதை வந்து நான் நாலாக மடித்து வச்சுருக்கேன். நம்ம சுடிதார் கட் பண்ணுறதுக்கு மடித்து போடுவோம்ல, அந்த மாதிரி மடித்து போட்டுட்டு அதை வந்து ரெண்டாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நடுவில் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பேக் பார்ட் கட் பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி ரெண்டாக நான் கட் பண்ணிவிட்டு ரெண்டு துணியும் தனித்தனியாக எடுத்துகிட்டு ஒரு துணியை மட்டும் ரெண்டாக மடித்து போட்டுக்கிறேன். துணியோட உயரம் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும். அப்படி ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2.5 மீட்டர் எடுத்துகிட்டு நீட்டில் வந்து மடித்து போடுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஷேப்பில் வந்து உங்களுக்கு ஹைட்டு பத்துற மாதிரி இருந்தால் ஓகே. இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே வந்து எலாஸ்டிக்கோ இல்லை ரோப்போ போடுறதுக்காக வந்து மேலே வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து காமன் தான் உங்களோட எல்லாருக்குமே. கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மேலே வந்து 2 இன்ச் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுடலாம். நம்ம சைடில் வந்து ஃபோல்டிங் சைடு இருந்தாலும் ஓகே, ஓப்பன் சைடு இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த சைடு ஃபோல்டிங் இருந்தாலுமே நம்ம ஓப்பன் பண்ணி தான் விட போகிறோம். அதனால் எந்த பக்கம் வேணால் போட்டுக்கலாம். கிளாத்தை ரெண்டாக மட்டும் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. மேலே 2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி லைன் போட்டதுக்கப்புறமா நம்ம பேண்ட்டோட ஹைட் எவ்வளோன்னு பாருங்கள். எனக்கு வந்து 40 இன்ச்சு. 40 இன்ச்சை நான் அப்படியே குறிச்சிக்கிறேன். எதையுமே மைனஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. உங்களோட ஃபுல் பேண்ட்டோட ஹைட்டை அப்படியே குறிச்சிக்கோங்க. அதை மேலே 2 இன்ச் விட்டோம் இல்லையா, அதை விட்டுட்டு நம்மளோட பேண்ட் ஹைட் என்னவோ அதை அப்படியே குறிச்சிக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு ஒரு 2 இன்ச் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் 2 இன்ச் அப்படியே கீழேயும் விட்டுக்கோங்க மடித்து தைக்கிறதுக்கு. எனக்கு வந்து துணி பத்தலை, அதனால நான் அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வேறு சைடில் கட் பண்ணுற கிளாத்தை வச்சு நான் வந்து மடித்து தைச்சிப்பேன். இப்போ வந்து இடுப்பு அளவு வந்து என்னோடது 45. அதை வந்து நான் 4ஆக பிரிச்சுக்கிறேன். 4ஆக பிரித்தோடனே 11.25 வந்துச்சு. அது கூட 2 இன்ச் கூட்டிக்கோங்க. இப்போ அதே மாதிரி உங்களோட ஹிப் சைஸை வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க. அது கூட 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. 2 இன்ச் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த 2 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டோம் இல்லையா மேலே, அந்த லைனில் வந்து அந்த மெஷர்மெண்ட்டை குறிச்சிக்கலாம். எனக்கு வந்து 13.25 வந்துச்சு. அந்த 13.25 வந்து நான் இந்த லைனில் குறிச்சிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த பேண்ட்டு. சுடிதார் பேண்ட்டு வந்து ஒரு 6 டைப் வந்து நான் 1 by 1 வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேண்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. டாப்பு கீழே போடும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த லைனில் 13.25 குறித்த மாதிரி ஹைட்டும் அதே 13.25, அதாவது இடுப்பளவை 4ஆக பிரிச்சுட்டு 2 இன்ச் ஆட் பண்ணி இந்த மாதிரி கீழேயும் குறிச்சிக்கோங்க. அதுக்கு நேராகவும் நம்ம அந்த மேலே லைனில் 13.25 குறிச்சோம்ல அதே அளவு வந்து இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க.
மேலேயும் 13.25, கீழே ஹைட்டும் 13.25 வச்சுட்டு இந்த 2.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இது வந்து காமன். நீங்கள் உங்களோட இடுப்பளவு எவ்வளோ வந்து நீங்கள் வச்சுருந்தாலுமே இந்த 2.5 இன்ச் வந்து எல்லாருக்குமே சேம் தான். இந்த 2.5 இன்ச் அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க, வளைவு வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வளைவு வரைஞ்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்லேருந்து இந்த 2.5 இன்ச் ஒரு டாட் குறிச்சோம்ல, அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு அளந்து பாருங்கள். எனக்கு வந்து 16 இருக்குது, 16 இருக்குது. அதில் ஹாஃப் வந்து 8. அதில் பாதியை இந்த மாதிரி தெரியாதவங்க இந்த மாதிரி டேப்பை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. 16 ரெண்டாக மடிச்சிங்கன்னா 8 வரும். அந்த 8 இன்ச்சை வந்து இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இப்போ அப்படியே கீழே ஒரு லைன் போட்டிருந்தோம் இல்லையா நம்ம பேண்ட்டோட ஹைட்டுக்கு, அந்த லைன்லேயும் அதே 8 இன்ச்சை வந்து குறிச்சிக்கலாம். நம்ம மேலே அந்த ஹாஃப் கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த 8 இன்ச்சை குறிச்சிட்டு இப்போ அந்த குறித்த டாட்லேருந்து 8ல் பாதி 4, இந்த பக்கம் 4 அந்த பக்கம் 4 குறிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு 16ல் பாதி 8 இன்ச்சு மேலே குறித்தோம், அதே 8 இன்ச்சு கீழே குறிச்சிட்டு 4 இன்ச் அந்த 8ல் ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரித்தா 4 4 வருது இல்லையா, அந்த டாட்டுக்கு இந்த பக்கம் 4 இன்ச்சு அந்த பக்கம் 4 இன்ச்சு. சப்போஸ் உங்களுக்கு 6 வருதுன்னா இந்த பக்கம் 3 இன்ச்சு அந்த பக்கம் 3 இன்ச்சு குறிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு அந்த டாட்லேருந்து இந்த மேலே நம்ம சென்டர் கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் இந்த வளைவு வந்து வரையணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த லைனை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஷேப்பை எடுத்துகிட்டு வந்து அந்த லைனில் முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி இந்த லைனை நீட்டாகவே நம்ம போட்டுக்கலாம். இந்த பேண்ட்டில் வந்து நான் வந்து பேக்கெட் வச்சும் ஸ்டிச் பண்ண போகிறேன். பேக்கெட் ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க கூட இதில் வந்து நீங்கள் பேக்கெட் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் வந்து கற்றுக்கலாம். அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரண்ட் கட்டிங்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நீங்கள் புரியலன்னா இன்னொரு டைம் கூட ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த பேண்ட்டு கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸி இந்த பேண்ட்டு. ஆனால் வியர் பண்ணும்போது வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கோடு வந்து திக்காக தெரியாது அப்படின்றனால நான் சும்மா போட்டுட்ருக்கேன். இந்த கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப மெல்லிசான கிளாத்து. ஆனால் இதை ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்லா ஃப்ளோ வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது. மெஷர்மெண்ட் எடுத்து பர்ஃபெக்டாக எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, மெஷர்மெண்ட் இல்லாமல் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எல்லா வீடியோஸுமே இருக்குது.
மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது. கட்டோரி ப்ளவுஸ் கூட இருக்குது, மாடல் ப்ளவுஸு, பஃப் ஹேண்டு, இந்த மாதிரி எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டிப்ஸோடு சொல்லி கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் நிறைய வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, சாரீஸ் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த லிங்க் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஆட் ஆகிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் வந்து நம்ம வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்க லைன்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மேலேருந்தே வந்து அந்த 2 இன்ச் நம்ம மடித்து தைக்கிறதுக்காக போட்டிருந்தோம்ல, அதுக்கு மேலேருந்தே இந்த மாதிரி இந்த ஷேப் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த சைடில் மீறுது இல்லையா, இந்த துணியை வச்சு கீழே வந்து 2 இன்ச் நம்ம ஜாயின் கொடுத்து மடித்து தைச்சிக்கலாம். கிளாத் வந்து கீழே உங்களுக்கு லென்த் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கீழே 2 இன்ச் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின்ஸ் எதுவும் போட தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கும் போது. இதே பேண்ட்டில் வந்து கீழே கால் கிட்ட ஒரு ஓப்பன் வரும் பார்த்தீங்களா ஸ்ட்ரைட் பேண்ட்டில், அந்த மாதிரி வேணும்னாலும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் ஸ்டிச்சிங். அப்போது நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டிச்சிங்கு, அதில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிடுறேன். அந்த வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து எனக்கு 1 இன்ச்சு கிட்ட இருக்குது. 1 இன்ச்சில் நம்ம மடித்து தைக்க முடியாது இல்லையா, அதனால் நான் அரை இன்ச் மட்டும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கிளாத் கொடுத்து மடித்து தைச்சிக்கலாம். அதனால் அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது ஃப்ரண்ட் வந்து இதே மாதிரி உங்களோட சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி முடிச்சுக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு பேக் பார்ட் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்தது அதை பார்க்கலாம். நம்ம அதாவது ஒரு கிளாத் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிளாத்தை இப்போ நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மடித்து போட்ட மாதிரியே அந்த கிளாத்தை வந்து மடித்து நம்ம போட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை விட ஒரு 2 இன்ச்சு வந்து நமக்கு ஹைட் எக்ஸ்ட்ரா வந்து வேணும். ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட்டை விட நம்ம ஹைட் வந்து ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுப்போம். நமக்கு ஏற்கனவே வந்து அரை இன்ச் மட்டும்தான் மீந்துச்சு கீழே. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கீழே வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். இடுப்பு சைடில் வந்து நம்ம ஜாயின் போட்டால் கஷ்டம். அதனால் நான் வந்து கீழே வந்து ஹைட் மேலே வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து நான் குறிச்சிட்டு அந்த 1.5 இன்ச் குறித்தேன் இல்லையா, அதுக்கு கீழே வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண பேண்ட்டை அப்படியே போட்டுக்கிறேன். மேலே ஒரு 1.5 இன்ச், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணும்போது 2 இன்ச் விட்டோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ பேக் பார்ட் கட் பண்ணும்போது 1.5 இன்ச் விட்டுடுங்க லைன், அதாவது டாட் போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். கரெக்டாக லூஸ் இல்லாமல் நல்லா ஒட்டி அழகாக போட்டுக்கோங்க.
மேலே வந்து ஒரு 1.5 இன்ச் கேப்பு விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த பேண்ட்டை போட்டுக்கோங்க. கீழே துணி சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கிளாத் ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத்து. அதனால் வந்து அதில் வரைகிறது கூட கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வரைஞ்சா கூட அது வந்து மூவ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்டிஃபான கிளாத் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதோட டாப் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து போட போகிறேன். டாப் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக லூஸ் வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் போடுறோமோ அதை அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போது நம்ம அந்த பேண்ட்டு போட்டோம் இல்லையா, அதில் எப்படி அந்த வளைவு இருக்கோ அதை அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம் பேக்குக்கு. இப்போது இந்த 2.5 இன்ச் வளைவு வருது இல்லையா, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம் மேலே. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஹைட்டும் லென்த்தும் மட்டும் இடுப்பளவு வந்துச்சு இல்லையா, அது மட்டும்தான் மாறும். அதுவும் பேண்ட்டோட ஹைட்டும் மட்டும் மாறும். மற்றது நான் போடுறது எல்லாமே எல்லா சைஸ்க்குமே காமன் தான். அதனால் இந்த 2.5 இன்ச்சுக்கு இந்த லைன் அப்படியே போட்டுட்டு இந்த டாட்லேருந்து இன்னொரு 2.5 இன்ச் திரும்ப நம்ம எடுக்க போகிறோம் பேக் பார்ட்டுக்கு. எப்பவுமே பின்னாடி வந்து நமக்கு கொஞ்சம் அகலம் தேவைப்படும். பேண்ட்டுக்கு முன்னாடி சைடு வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துலையும் பிடிக்காமல் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த 2.5 இன்ச்லேருந்து நம்ம ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2.5 இன்ச் வந்து அதே மாதிரி வளைவு வரைஞ்சிருக்கேன். இப்போ மேலே 1.5 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா, ஃப்ரண்ட் பார்ட்டை விட பேக் பார்ட்டு, அது வந்து இந்த வளைவு வரைஞ்ச சைட்லேருந்து அப்படியே மெலீஸாக வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட பேனல் கிட்ட ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது பேக்கில் பின்னாடி சைடு மட்டும் நமக்கு கொஞ்சம் ஹைட் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உட்காரும் போது எழுந்திருக்கும் போது அந்த பேண்ட் வந்து இழுத்துக்கிட்டு வராமல் நல்லா கம்ஃபர்டபுளாக நிற்கும். அதனால் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வளைவு எல்லா இடத்துலையும் 2.5 இன்ச் வைக்கிறேன் நான், 2.5 இன்ச்சு. இந்த சைடு ஷேப்புக்கு ஃபுல்லாகவே வந்து 2.5 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ கீழே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கிளாத் வந்து கம்மியாக இருக்குது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே சைஸாக இருக்கணும். நான் மேலே ஒரு 1.5 இன்ச் அதிகமாக எடுத்தனால கீழே வந்து எனக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் வந்திருக்கு. அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து ஜாயின்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். அவ்வளோதான், பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. இந்த கொஞ்சம் லென்த்துக்கு வந்து கொஞ்சம், அதாவது ஃப்ரண்ட்டுக்கு போடுற துணியை விட பேக்குக்கு போடுற துணி கொஞ்சம் அகலமாக நம்ம ஜாயின்ஸ் பண்ணோன்னா நீட்டாக வந்துடும். அது எப்படி நான் ஸ்டிச் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம பேக் பார்ட்டில் என்ன சேஞ்சஸ் பண்ணமோ அது மட்டும் வந்து பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு சைடில் அந்த பேண்ட் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், பேக் பார்ட் வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த பேண்ட்டு. அவ்வளோதான், நம்ம கட்டிங்கே முடிஞ்சுது. இதை கட் பண்ணி எடுத்தாச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டார்டிங் இருக்கு இல்லையா, அதிலேருந்து 1.5 இன்ச் மேலே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா பேக் பார்ட்டுக்கு, இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த பேண்ட்டோட ஓரமே என்னோடய சைடில் அந்த எப்படி இருக்கோ பேண்ட்டு அதே மாதிரி அளவுக்கு ஃப்ரண்ட் அளவு என்ன இருக்கோ அதே அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைடில் மட்டும் நம்ம 2.5 இன்ச் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த 2.5 இன்ச்சோட லைனில் வந்து நம்ம கட் பண்ணணும். இதே மாதிரி உங்களோட ஹைட்டுக்கு உங்களோட இடுப்பளவு வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி நான் எப்படி போட்டிருக்கனோ இதே மாதிரி போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வந்து பேண்ட்டோட கட்டிங்கே வந்து முடிஞ்சுது. ஆனால் கீழே வந்து நான் வந்து அந்த ஜாயின்ஸ் போடுறதுக்காக கிளாத் வந்து சைடு மீந்துச்சு இல்லையா, அந்த கிளாத்லேருந்து நான் இப்போவே கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் பேக்கெட் கட் பண்ணுறதும் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது இந்த மேலே இருக்க துணிக்கு இந்த மாதிரி இது வந்து நான் டபுளாக மடிச்சிருக்கேன். அப்போ ரெண்டு துணி தான் இருக்குது, அது ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு இந்த துணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு துணி இருக்குது இதில். இப்போ அதே மாதிரி பேக் பார்ட்டோட இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும் இல்லையா, அதை விட அதே மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற கிளாத்தாக எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். பேக்கெட் வந்து எப்படி கட் பண்ணோம் அப்படின்னா அதே மாதிரி சைடில் மீந்த கிளாத்தை வச்சு நம்ம வந்து பேக்கெட் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கிளாத் இருக்குது இதில். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு லென்த்து வந்து 13 இன்ச் இருக்கணும், 13 இன்ச்சு. அகலம் வந்து 6.5 6.5 இன்ச் இருக்கணும் ரெண்டு சைட்லேயுமே. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்றத ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இதே மாதிரி சுடிதார் டாப்னாலும் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பேக்கெட்ஸ் வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். 6.5 கீழேயும் அதே 6.5 எடுத்துக்கலாம். அப்படியே பாக்ஸ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டிச்சிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.